ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நாம் நம்மளுடைய சேனலில் பொதுவாகவே ஆன்மீகம் சார்ந்த நிறைய சுவாரஸ்யமான தகவல்களை தாங்க தொடர்ந்து பார்த்துட்டு வந்துட்டு இருக்கோம். அதாவது ஒவ்வொரு மாதமும் நிகழக்கூடிய கிரக மாற்றங்களின் அடிப்படையில் பன்னிரெண்டு ராசிக்காரர்களும் அடையக்கூடிய பலன்களை பற்றியும் தான் நம்ம தொடர்ந்து பார்க்குறோம். அந்த வரிசையில் இந்த பதிவில் நம்ம பார்க்கக்கூடிய ராசியானது விருச்சிகம் ராசி. எப்போதுமே நம்முடைய வாழ்க்கையில் நிகழக்கூடிய விஷயத்தை நம்மளால் முன்கூட்டியே தெரிஞ்சுக்க முடியுமா அப்படின்னா கண்டிப்பாக அது முடியாது அப்படின்னு தான் சொல்லணும். ஆனாலும் இந்த விஷயத்தை நம்ம ஜோதிடத்தின் மூலமாக மட்டும்தாங்க தெரிஞ்சுக்கிறோம். அப்படிப்பட்ட ஜோதிடத்திற்கு உதவியாக இருக்கக்கூடியது அப்படின்னா கிரகங்கள் மட்டும்தான். நவ கிரகங்களுடைய பெயர்ச்சிகளை வைத்து தான் ஒவ்வொரு மாதத்திற்கான பலன்களுமே வந்து கணக்கீடு செய்வாங்க. அப்படி பார்த்தோம்னா ஒவ்வொரு கிரகமும் ஒரு குறிப்பிட்ட கால இடைவெளியில் ராசியை வந்து மாற்றி அமைத்துக்கும். இதை தான் நம்ம கிரக பெயர்ச்சிகள் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கோம். அந்த வகையில் விருச்சிக ராசி நேயர்களுக்கு வரக்கூடிய புதிய மாதமான செப்டம்பர் மாதம் எப்படி இருக்க போகுது அப்படிங்கிறத தீர்மானிக்கக்கூடியது இந்த கிரக நிலைகள் தான். இந்த மாதத்தில் என்ன மாதிரியான கிரக நிலைகள் எல்லாம் இருக்குது அப்படிங்கிறத முதல்ல பார்த்துட்டு அதுக்கப்புறம் என்ன மாதிரியான பலன்கள் எல்லாம் கிடைக்கும் அப்படிங்கிறதையும் நம்ம பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கீங்கன்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடக்கூடிய வீடியோக்கள் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக உடனுக்குடன் வந்தடையும். நீங்களும் பார்த்து பயன்பெறலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஆங்கில மாதத்தினுடைய ஒன்பதாவது மாதமான செப்டம்பர் மாதத்தில் வரக்கூடிய அனைத்து விதமான கிரகநிலைகளுடைய மாற்றங்கள் எப்படி இருக்குது அப்படிங்கிறத தான் நம்ம இப்போ பார்க்க போகிறோம். அதாவது இந்த செப்டம்பர் மாதம் பார்த்திங்கன்னா சூரியனுடைய ஆட்சியானது இருக்கக்கூடிய ஒரு மாதம். தமிழ் மாதத்தில் கணக்கீடு பார்த்திங்கன்னா ஆவணியும் புரட்டாசியும் பாதி பாதி நாட்கள் கலந்த ஒரு மாதமாக தான் இந்த செப்டம்பர் மாதம் இருக்கும். செப்டம்பர் மாதம் பதினாறாம் தேதி வரைக்குமே சூரியன் வந்து சிம்ம ராசியில தான் வந்து ஆட்சி பெற்று அமர்ந்திருக்க போறாரு. அதனால பார்த்தீங்கன்னா சூரியனுடைய தாக்கம் அப்படிங்கிறது இந்த காலகட்டத்தில் இன்னும் கொஞ்சம் அதிகமாகவே தாங்க இருக்கும். அந்த வகையில் பார்த்தோம்னா விருச்சிக ராசி நேயர்களுக்கு மேலும் மற்ற கிரகங்களுடைய அமைப்புகள் எல்லாம் எப்படி இருக்குது அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். சூரியன் ஆட்சி பெற்று இருக்கக்கூடிய இந்த ஒரு நேரத்தில் ரெண்டாவது இடம்னு சொல்லக்கூடிய கன்னிராசியில சுக்கிரன் கேதுவோடு இணைந்து வந்து காணப்படுறாரு. மேலும் ஏழாம் இடம்னு சொல்லக்கூடிய கும்பத்துல சனி பகவான் வக்ரம் பெற்று வந்து அமர்ந்திருக்கிறாரு. எட்டாம் இடமான மீனத்துல ராகு பகவானும், பத்தாவுல குரு பகவானும், பதினொன்றில் செவ்வாயும், பன்னிரெண்டுல சுக்கிரன் மற்றும் புதன் ஆகிய கிரகங்களும் வந்து இருக்காங்க. ஸோ இது போல நிலைகளில் இந்த மாதத்தினுடைய தொடக்கத்துல இந்த கிரக அமைப்புகள் எல்லாம் காணப்படுது. அதாவது செப்டம்பர் மாதம் பதினாறாம் தேதி வரைக்குமே இந்த கிரக நிலைகள் தாங்க இருக்கும். அதுக்கப்புறம் தான் ஒவ்வொரு விதமான கிரகங்களாக வந்து மாற ஆரம்பிக்கும். கிட்டத்தட்ட ஒரு மாதத்திற்கு ஒரு முறை ராசியை மாற்றக்கூடிய கிரகங்கள் வைத்து தான் மாத கிரகங்கள் அப்படின்னு சொல்லுவோம். இந்த மாத கிரகங்களை வைத்து தான் நமக்கான பலன்கள் அப்படிங்கிறது வந்து கிடைக்கும். மாத கிரகங்கள்னு சொல்லக்கூடிய புதன், செவ்வாய், சூரியன், சுக்கிரன் இந்த நான்கு கிரகங்களுடைய அமர்வுகள் எப்படி இருக்குது அப்படிங்கிறத நீங்கள் தெரிஞ்சுட்ருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இதன் அடிப்படையில் விருச்சிக ராசி நேயர்கள் இந்த காலகட்டத்தில் அடையக்கூடிய பலன்கள் எப்படி இருக்க போகுது அப்படின்றதையும் இப்போ நம்ம பார்க்கலாம்.
வீடியோ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரொம்பவே இன்ட்ரெஸ்டாகவும் நிறைய பயனளிக்கக்கூடிய தகவல்களோடும் இருக்குங்கிறதுனால கொஞ்சம் கூட ஸ்கிப் பண்ணிடாமல் முழுமையாக பாருங்கள். விருச்சிக ராசி நேயர்களை பொறுத்த வரைக்கும் இந்த மாதம் பல விஷயங்கள் உங்களுக்கு சாதகமாகவும் தாங்க நடக்க போகுது. நிறைய நன்மைகளானது இந்த டைமில் உங்களுக்கு இருக்கும். அதனால் இந்த மாதத்தினுடைய ஒவ்வொரு நாளையுமே உங்களுக்கான நாட்களாக நீங்கள் வந்து பயன்படுத்திக்கோங்க. சொல்லப்போனால் செப்டம்பர் மாதம் முப்பதாம் தேதி வரைக்குமே ஒவ்வொரு நாட்களையும் நீங்கள் உங்களுடைய திறமைகளை பயன்படுத்தி அதற்கு ஏற்ற மாதிரி முயற்சிகள் எல்லாம் செய்தீங்க அப்படின்னா சிறப்பாக கொண்டு போகலாம். ஏன்னா ராசிக்கு அதிபதியாக இருக்கக்கூடிய செவ்வாய், ஆறாம் வீட்டுக்கு அதிபதியுமான செவ்வாய் தற்போது இந்த மாதம் முழுவதுமே உங்களுக்கு எட்டாவது வீட்டில் வந்து இருக்க போகிறாரு. செவ்வாயினுடைய பெயர்ச்சி, அதாவது எட்டில் செவ்வாய் இருக்கும் பொழுது உடல் ஆரோக்கியத்தில் கண்டிப்பாக நீங்கள் கவனம் செலுத்தியே ஆகணும். ஏன்னா ஆரோக்கியம் அப்படிங்கிறது எவ்வளவு முக்கியம் அப்படிங்கிறத நம்மளுடைய பதிவுகளை தொடர்ந்து பார்க்கக்கூடியவங்களுக்கு தெரியும். ஸோ முடிந்த அளவுக்கு முதல்ல உங்களுடைய ஆரோக்கியத்தில் வந்து கவனத்தை செலுத்துங்க. அதுக்கப்புறமா எப்பேற்பட்ட பிரச்சனைகள் வந்தாலும் நம்ம பார்த்துக்கலாம். ஆரோக்கியம் சிறப்பாக இருந்தால் தாங்க நம்ம எல்லா விஷயங்களையும் ரொம்பவே நம்பிக்கையோடு வந்து செயலாற்ற முடியும். அதனால தான் ஒவ்வொரு பதிவிலுமே ஆரோக்கியத்திற்கு எவ்வளவு முக்கியத்துவம் கொடுக்கணும் அப்படிங்கிறத வந்து சொல்லிட்டு இருக்கோம். ஸோ ஆரோக்கியத்தின் மீது நீங்கள் கவனம் செலுத்துவதனால உடல்நல பிரச்சனைகள்ல இருந்து நீங்கள் தப்பிக்கலாம். இல்லை அப்படின்னா ரத்தம் தொடர்பான பிரச்சனைகள் கூட உங்களுக்கு ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ நீங்கள் ரொம்பவே கவனமாக வந்து இருக்க வேண்டும். விருச்சிகராசி அன்பர்களை பொறுத்த வரைக்கும் வரக்கூடிய ஒன்பதாவது மாதமான செப்டம்பர் மாதம் தொழில் சார்ந்த விஷயங்கள் பார்க்கையில் உங்களுடைய வேலையில் நீங்கள் சிறப்பான வெற்றிகள் பெறக்கூடிய ஒரு மாதம். அதாவது உங்களுடைய செயல்களின் மூலமாக உங்களுக்கு நல்ல ஒரு பலனானது கிடைக்க போகுது. ஏற்கனவே நீங்கள் என்ன ஒரு வேலையானது செய்துட்டு இருந்தீங்களோ அந்த செயல்பாடுகளில் இருந்து முன்னாடி இருந்ததை விட நீங்கள் இன்னுமே முந்திக்கிட்டு வேலை செய்யக்கூடிய ஒரு நிலை உங்களுக்கு இப்போ இருக்கும். இதனால் உங்களுடைய வேலையை நீங்கள் பலப்படுத்திக்கிறதுக்கு ரொம்பவே உதவியாக இருக்கும். கூடவே பதவி உயர்வுக்கான வலுவான போட்டியாளராக நீங்கள் வந்து மாறுவீங்க. ப்ரொமோஷனுக்காக நிறைய பேர் உங்களுக்கு காம்படிட்டிவாக இருக்காங்க அப்படின்னா அவங்கள நீங்கள் தனித்துவத்தோடு தெரியறதுக்கு, இந்த பதவி உயர்வை அடையிறதுக்கு இது போல் நீங்கள் செய்யக்கூடிய முயற்சிகள் எல்லாமே உங்களுக்கு ரொம்ப ரொம்ப உதவியாக இருக்கும். கண்டிப்பாக வந்து ட்ரை பண்ணுங்கள். போட்டியாளராக நீங்கள் மாறக்கூடிய ஒரு தருணமும் இதுதான். ஒருவேளை வியாபாரம் செய்யக்கூடியவங்களாக தாங்க நாங்கள் இருக்கோம் அப்படின்னா அனுபவம் இருக்கக்கூடிய ஒருத்தங்கள்கிட்ட இருந்து அவங்களுடைய முழு ஒத்துழைப்பையும் ஆதரவையும் நீங்கள் வந்து பெற்றுக்கோங்க. அது உங்களுக்கு இந்த டைமில் ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். காதல் சார்ந்த விஷயங்களை பொறுத்த வரைக்கும் விருச்சிகராசி அன்பர்களே, வரக்கூடிய மாதம் உங்களுக்கு ஏற்றத்தாழ்வுகளானது இருக்கும். என்னதான் ஏற்றத்தாழ்வுகள் இருந்தாலுமே கூட உங்களுடைய உறவை பராமரிக்கக்கூடிய நிலையில் நீங்கள் தான் வந்து இருக்க போகிறீங்க. ஸோ காதலாக இருக்கட்டும், இல்லைன்னா காதலுக்கான வாய்ப்புகளாக இருக்கட்டும், எதுவாக இருந்தாலும் நீங்கள் தான் அதை வந்து பார்த்துக்கணும். தாம்பத்திய உறவுகள் எல்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். இது வரைக்கும் பிரிந்திருந்த கணவன் மனைவி கூட இப்போ வந்து ஒன்று சேருவீங்க. அது மட்டும் இல்லாமல் கணவன் மற்றும் மனைவி ஒருவருக்கொருவர் ரொம்பவே நெருக்கமாகவும் வந்து இருக்கிறதுக்கு சான்ஸ் இருக்குது. இதனால் உங்களுக்கு இந்த மாதம் ரொம்பவே மகிழ்ச்சியாகவே வந்து போகுங்க.
அதே நேரம் குடும்பத்தில் இருக்கக்கூடிய பொறுப்புகளும் பார்த்திங்கன்னா உங்களுக்கு இப்போ தான் வந்து அதிகரிக்க ஆரம்பிக்கும். எல்லா விதமான விஷயங்களையும் நீங்கள் தான் செய்யணும் அப்படின்ற அளவுக்கு குடும்பத்தினுடைய பாரம் மொத்தமும் உங்களுக்கு தான் வந்து இருக்க போகுது. இதனால் குடும்ப வாழ்க்கையில் ஒரு சில ஏற்றத்தாழ்வுகள் அப்படிங்கிறது இருக்கலாம். மேலும் இந்த காலகட்டத்தில் விருச்சிக ராசி நேயர்களாகிய உங்களுடைய தந்தையினுடைய உடல் நலத்தில் கூட ஒரு சில பாதிப்புகளானது ஏற்படலாம். ஸோ அவங்களையும் நீங்கள் ரொம்ப ரொம்ப சேஃபாக வந்து பார்த்துக்கோங்க. ஏன்னா ஒரு கிட்டத்தட்ட ஒரு ஐம்பது அறுபதுக்கு வயதுக்கு மேலே இருக்கக்கூடியவங்களுக்கெல்லாம் தானாகவே ஏதாவது ஒரு வகையில் பாதிப்புகள் அப்படிங்கிறது ஏற்படும். கிட்டத்தட்ட இந்த வயதில் இருக்கக்கூடிய தந்தைகள்லாம் உங்களுக்கு இருக்காங்கன்னா ரொம்ப ரொம்ப கவனமாக வந்து பார்த்துக்கோங்க. அதே போல் தாங்க விருச்சிகராசி நேயர்களாகிய உங்களுடைய கல்வி பயிலக்கூடிய மாணவர்களாக நீங்கள் இருக்கீங்க, இல்லை உங்களுடைய பிள்ளைகள் வந்து இருக்காங்க அப்படின்னா என்னதான் அவங்க ரொம்பவே புத்திசாலித்தனமாக இருந்தாலுமே கூட ஒரு சில பிரச்சனைகள் அப்படிங்கிறது அவங்களுக்கு வந்துக்கிட்டு தாங்க இருக்கும். அவங்கள வந்து தொந்தரவு செஞ்சிட்டு இருக்கக்கூடிய வகையில் தான் வந்து இருக்கும். எந்த வகையிலேருந்து உங்களுக்கு தொந்தரவுகள் செய்யலாமோ அது போல் எல்லா வகையிலும் இருந்து தொந்தரவுகளானது வரும். மேலும் பொருளாதார ரீதியாக விருச்சிகராசி என்பவர்களை பொறுத்த வரைக்கும் இந்த காலகட்டம் ரொம்பவே அற்புதமான ஒரு காலகட்டம். நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்கும். இது வரைக்கும் இல்லாத எல்லா விதமான விஷயங்களும் இப்போ வந்து செய்து முடிக்கலாம். ஒருவேளை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு செலவுகள் அப்படிங்கிறது கூட கட்டுக்குள்ளே வந்து வந்துடும். இது வரைக்கும் கட்டுக்கடங்காத செலவுகளால் நீங்கள் பாதிப்படைஞ்சிருக்கீங்க அப்படின்னாலுமே கூட இந்த மாதம் உங்களுக்கு எல்லாமே வந்து சூப்பராக இருக்கும். அதுவும் குறிப்பிட்டு சொல்லணும் அப்படின்னா இந்த மாதத்தினுடைய பிற்பகுதி ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்குங்க. மாதத்தினுடைய பிற்பாதியில் நீங்கள் கவனமாக இருக்க வேண்டிய விஷயம் அப்படின்னா செலவுகள் தான். ஏன்னா இந்த டைமில் உங்களுக்கு சின்ன சின்னதாக செலவுகள் அப்படிங்கிறது வந்துக்கிட்டே இருக்கும். இதனால் உங்களுடைய வருமானத்தில் ஏதாவது ஒரு வகையில் உங்களுக்கு சேமிப்புகளானது கரைய ஆரம்பிக்கும். ஆனால் இந்த டைமில் ஒரு பாசிட்டிவான விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா வருமானம் தான். உங்கள் கைக்கு நல்ல ஒரு வருமானம் வரதுனால நீங்கள் இந்த சின்ன சின்னதாக ஏற்படக்கூடிய செலவுகளை பற்றிலாம் ஒன்றும் கணக்கிலே வந்து வச்சுக்க மாட்டீங்க. அதனால் ரொம்பவே மகிழ்ச்சி அந்த நாட்களை வந்து கடந்து வரலாம். மொத்தத்தில் செப்டம்பர் மாதத்தை பொறுத்த வரைக்கும் விருச்சிக ராசி என்பவர்களுக்கு ஒரு அற்புதமான ஒரு மாதம் தாங்க. ஒருவேளை இந்த டைமில் உங்களுக்கு வெளியூர் பயணங்கள் போயிட்டு வரதுக்கான வாய்ப்புகள் எல்லாம் கூட அடிக்கடி வந்து ஏற்படும். ஸோ இந்தக்கான வாய்ப்புகள் எல்லாம் இருக்குன்னா பயன்படுத்திக்கோங்க. ஒரு சுப நிகழ்வுகளுக்காக கூட நீங்கள் வெளியூர் போகிறதுக்கு சான்ஸ் இருக்குது. அதாவது உங்களுடைய வாழ்க்கையில் நீங்கள் மறக்க முடியாத ஒரு தருணம் அப்படின்னா எதுவாக இருக்கும் அப்படிங்கிறதையும் நீங்கள் இந்த டைமில் தான் வந்து ஃபீல் பண்ண போகிறீங்க. அதுக்காக நிறைய விஷயங்களை வந்து இந்த டைமில் நீங்கள் விட்டு கொடுக்கணும். இது போல் விருச்சிகராசி நேயர்களை உங்களுடைய வாழ்க்கையில் நீங்கள் பல நாட்களாக நடக்கணும்னு நினச்சிட்டு இருக்கக்கூடிய விஷயம் என்ன, கண்டிப்பாக அதை மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் வந்து எங்களோட வந்து ஷேர் பண்ணிக்கோங்க. மேலும் இந்த பதிவில் நீங்கள் நிறைய சுவாரஸ்யமான விஷயங்களெல்லாம் தெரிஞ்சிட்ருப்பீங்கன்னு நினைக்கிறேன். விருச்சிகராசி என்பவர்களை பொறுத்த வரைக்கும் பிறக்க இருக்கக்கூடிய செப்டம்பர் மாதம் மொத்தமாகவே பார்த்திங்கன்னா உங்களுக்கு ரொம்பவே அட்டகாசமாக தாங்க இருக்குது. சின்ன சின்ன பாதிப்புகளானது அப்பப்போ உங்களுக்கு நிகழ்ந்தாலுமே கூட வாழ்க்கையினுடைய அனுபவம் உங்களுக்கு கண்டிப்பாக கை கொடுக்கும். இந்த பதிவில் இருக்கக்கூடிய தகவல்கள் அனைத்துமே உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா வீடியோக்கு மறக்காமல் லைக் பண்ணிக்கோங்க. வீடியோ பற்றிய கருத்துக்களையும் எங்களோட வந்து ஷேர் பண்ணுங்கள். மேலும் இந்த வீடியோவில் இருக்கக்கூடிய தகவல்களை உங்களுடைய நண்பர்களும் உறவினர்களும் பார்த்து பயனடையணும் அப்படின்னு நீங்கள் விருப்பப்பட்டீங்கன்னா மறக்காமல் அவங்களுக்கும் வந்து ஷேர் பண்ணிவிடுங்க.
ஒருவேளை விருச்சிக ராசியை உடைய அன்பர்கள் உங்களுடைய குடும்பத்தில் வேறு யாரெல்லாம் இருக்காங்க அப்படிங்கிறதையும் மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் எங்களோட வந்து ஷேர் பண்ணுங்கள். அவங்களுக்கும் இந்த விஷயங்களை வந்து தெரியப்படுத்துங்க. இது மட்டும் இல்லாமல் இது போன்ற நிறைய சுவாரஸ்யமான ஆன்மீகம் சார்ந்த வீடியோக்களானது தினம்தோறும் நம்மளுடைய சேனலில் பதிவேற்றம் செய்துட்டு இருக்கோங்க. இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை பார்க்கல அப்படின்னா மறக்காமல் ஒன்ஸ் விசிட் பண்ணி பாருங்கள். உங்களுக்கு அதில் இருக்கக்கூடிய தகவல்கள் அனைத்தும் பிடிச்சிருக்குன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோட மறக்காமல் ஷேர் பண்ணிக்கோங்க. அவர்களும் பார்த்து பயன்பெறட்டும். மேலும் இது போன்ற சுவாரஸ்யமான ஆன்மீகம் சார்ந்த வீடியோக்களை எல்லாம் நீங்கள் உடனுக்குடன் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு விருப்பப்பட்டீங்கன்னா மறக்காமல் நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கண்டினியூஸாக ஃபாலோ பண்ணிக்கோங்க. மீண்டும் இது போன்ற சுவாரஸ்யமான தகவல்களோட மற்றொரு பதிவில் சந்திக்கலாம்.